வணக்கம் நண்பர்களே. இந்த ப்ராடக்ட் கேட்டலாக் அப்படிங்கிறத ஸ்ப்ரிங் பூட்லேயும் தைம்லீஃபையும் யூஸ் பண்ணி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இந்த அவுட்புட்டை நம்ம ஸ்ப்ரிங் பூட் தைம்லீஃபில் கொண்டு வர போகிறோம். இப்போ நான் அதுக்கு என்னோடய ஸ்ப்ரிங் டூல் சூட் ஓப்பன் பண்ணி வச்சுக்கிறேன். அதில் file new spring starter project போய்க்கலாம். போயிட்டு ப்ராடக்ட் கேட்டலாக் அப்படின்னு ஒரு நேம் கொடுக்குறேன். ப்ராடக்ட் ஸ்கோர் கேட்டலாக் அப்படின்னு ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று க்ரியேட் பண்ணுறேன். Type Maven packaging jar Java version seventeen language Java எதையுமே மாற்றலை. நெக்ஸ்ட் கொடுத்துருவோம். இப்போ நமக்கு என்னென்ன டிபெண்டன்சிலாம் வேணும்? நமக்கு ஸ்ப்ரிங் வெப் வேணும். இப்போ ஸ்ப்ரிங் ஸ்ப்ரிங் வெப் எடுத்துக்கலாம். டைம் லீஃப் வேணும், அதை எடுத்துக்கலாம். டெவ் டூல்ஸ் வேணும், இந்த மூணையும் எடுத்துக்கலாம். Spring dev tools, Spring Boot dev tools வேணும். இந்த மூணு டிபெண்டன்சியும் எடுத்துக்கலாம். ஃபினிஷ் கொடுத்துடலாம். இப்போ நம்மளோட ப்ராடக்ட் கேட்டலாக் அப்படிங்கிற ப்ராஜெக்ட் இங்கே ரெடி. இதில் இப்போ சோர்ஸ் மெயின் ரிசோர்ஸஸில் போ சோர்ஸ் மெயின் ஜாவாவில் போயிட்டு இப்போ ப்ராடக்ட் கேட்டலாக் வேணும்ல, அப்போ முதல்ல என்ன வேணும் நமக்கு அப்படின்னா ப்ராடக்ட் அப்படிங்கிற ஒரு கிளாஸ் வேணும். ஏன் ப்ராடக்ட்ஸுங்கிற கிளாஸ் வேணும்? ப்ராடக்ட்ஸுங்கிற கிளாஸோட ஆப்ஜெக்ட்ஸ் தான் நம்ம க்ரியேட் பண்ணுற போகிற பி ஒன் பி டூன்னு ரெண்டு மூணு ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்கோம்னு வச்சுக்கோம். அந்த ரெண்டு மூணு ப்ராடக்ட்ஸும் ஓ இந்த ப்ராடக்ட்ஸ் கிளாஸோட ஆப்ஜெக்ட் தான். அப்போ நான் முதல்ல பண்ண வேண்டியது ஒரு போஜோ கிளாஸ், ப்ராடக்ட்ஸ் அப்படிங்கிற பேரில் ஒரு போஜோ கிளாஸ். போஜோ கிளாஸ்னால் என்னது? போஜோ கிளாஸ்னால் உள்ள எல்லா வேரியபிள்ஸையும் ஃபீல்ட்ஸ் எல்லாம் ப்ரைவேட்டாக கொடுத்துட்டு அதுக்கு கெட்டர் செட்டர் மட்டும் நம்ம ரெடி பண்ணி வைக்கிறது. அப்படி ஒன்று வச்சுக்க போகிறேன். அப்போ com dot example dot demo right click பண்ணுறேன், நியூ கிளாஸ் கொடுக்குறேன், ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு ஒரு கிளாஸ் க்ரியேட் பண்ணிடுறேன். இந்த கிளாஸில் இப்போது ப்ரைவேட் ஸ்ட்ரிங் ப்ராடக்ட் நேம் அதோட டிஸ்கிரிப்ஷன் ரெண்டு கொடுத்துக்கலாமா? அதோட வெப்சைட்டில் இப்போ நீங்கள் இமேஜஸ் ஆட் பண்ணுறீங்கன்னா இமேஜஸ் டைரெக்டாக உங்ககிட்ட இருந்தும் ஆட் பண்ணலாம். சில டைமில் வெப்பில் வந்து வெப்போட யூஆர்எல் ஏதாவது கொடுப்போம், அதுக்காக யூஆர்எல்னு ஒன்று கொடுத்துட்றேன். மூணு ஸ்ட்ரிங் ப்ரைவேட் இன்டீஜர் ப்ரைஸ், இது மூணு நாலும் கொடுத்தாச்சு. இப்போ இந்த நாலுத்துக்கும் கெட்டர் செட்டர் ரெடி பண்ணிடலாமா? சோர்ஸில் போயிட்டு ஜெனரேட் கெட்டர்ஸ் அண்ட் செட்டர்ஸ் கொடுத்துட்டு செலக்ட் ஆல் கொடுத்துட்டு ஜெனரேட் கொடுத்துடலாம். இப்போ கெட்டர்ஸ் அண்ட் செட்டர்ஸ் ரெடி. இப்போ என்னோட கண்ட்ரோலர் கிளாஸை க்ரியேட் பண்ண போகிறேன். கண்ட்ரோலர் கிளாஸில் product com dot example dot demo right click பண்ணுறேன், நியூ கிளாஸ் கொடுக்குறேன். இதுக்கு கேட்டலாக் கண்ட்ரோலர் அப்படின்னு பேர் வச்சுக்குவா. கேட்டலாக் கண்ட்ரோலர்னு பேர் வச்சுட்டேன். இப்போ இது ஒரு கண்ட்ரோலர் கிளாஸ். அதை எப்படி காட்டுறது? அட் கண்ட்ரோலர் அப்படின்னு இதில் காட்டுறேன். அட் கண்ட்ரோலர்னு கொடுத்துட்டு இந்த இடத்துல பப்ளிக் ஸ்ட்ரிங் ஓ கேட்டலாக் அப்படின்னு ஒரு மெத்தட் வச்சுக்கலாம். இந்த மெத்தடுக்கு நம்ம ஆர்குமெண்ட்டாக மாடல் மட்டும் வச்சுக்கலாம். ஏன்னா மீதி எல்லாமே நம்ம நம்மளோட ப்ராடக்ட்ஸ் கிளாஸை தான் அனுப்ப போகிறோம். அப்போ நான் இந்த ப்ராடக்ட்ஸ் கிளாஸ் இங்கே இருக்குது, இங்கே கேட்டலாக் கிளாஸ் இருக்குது. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா மாடல்லாம் இம்போர்ட் பண்ணணும். இந்த இடத்துல அட் கெட் மேப்பிங் கொடுக்கணுமா? அட் கெட் மேப்பிங் கொடுத்து நம்ம எந்த பேஜுக்கு போக போகிறோம்? நான் ஹோம் பேஜுக்கு தான் போக போகிறேன். அதனால் ஸ்லாஷ் மட்டும் கொடுத்துட்றேன். கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஓ கொடுத்துட்றேன். இம்போர்ட் பண்ணியாச்சு.
இப்போ நான் இங்கேருந்து ஒரு வேல்யூவை ரிட்டர்ன் பண்ணணும். உங்களுக்கு தெரியும், தைம் லீஃபில் நீங்கள் என்ன வேல்யூவை ரிட்டர்ன் பண்ணுறீங்களோ அதை டபுள் கோட்ஸில் ஒரு ஸ்ட்ரிங்காக ரிட்டர்ன் பண்ணணும். நான் கேட்டலாக் அப்படின்னு ஒரு ஹெச்டிஎம்எல் ஃபைல் க்ரியேட் பண்ண போகிறேன். அதனால் நான் இப்படி கொடுத்துட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, ப்ராடக்ட்ஸ் கிளாஸுக்கு ஆப்ஜெக்ட் க்ரியேட் பண்ணணும். நான் ஆல்ரெடி இங்கே டைப் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். ப்ராடக்ட்ஸ் கிளாஸுக்கு product P one new products, அதோட ப்ராடக்டோட நேம், அதோட டிஸ்கிரிப்ஷன், அதுக்கான யூஆர்எல் லிங்க், அதோட இமேஜுக்கான யூஆர்எல் லிங்க், அதோட ப்ரைஸ் என்ன. இதே மாதிரி ப்ராடக்ட் டூ என்ன, அதோட டிஸ்கிரிப்ஷன் என்ன, அதோட யூஆர்எல் என்ன, அதோட ப்ரைஸ் என்ன, இப்படி நாலும் வச்சுருக்கேன். அப்போ நான் இந்த நாலையும் எடுத்து என்னோட இந்த கிளாஸில் இந்த நாலு ஆப்ஜெக்டையும் வைக்கிறேன். இப்போ எரர் காட்டும். என்ன எரர் காட்டும்? நீங்கள் வந்து நாலு ஆர்குமெண்ட் பாஸ் பண்ணியிருக்கீங்க, ஒரு ஸ்ட்ரிங், அடுத்து ஒரு ஸ்ட்ரிங், அடுத்து ஒரு ஸ்ட்ரிங், அடுத்து ஒரு இன்டீஜர். அப்போ நம்ம அங்கே என்ன பண்ணணும்? கன்ஸ்ட்ரக்டர் மேட்சிங் கன்ஸ்ட்ரக்டர் கிரியேட் பண்ணணும். அப்போ நான் இந்த இடத்துல இருந்தே அங்கே கிரியேட் கன்ஸ்ட்ரக்டர்னு ப்ராடக்ட்ஸில் கொடுத்துக்கலாம். அப்போ கன்ஸ்ட்ரக்டர் இங்கே கிரியேட் ஆகும். இப்படியும் கொடுத்துக்கலாம். இல்லை இங்கே வந்துட்டு நீங்கள் சோர்ஸில் போயிட்டு ஜெனரேட் கன்ஸ்ட்ரக்டர் யூசிங் ஃபீல்ட்ஸ் அப்படிங்கிறதையும் கொடுத்துட்டு இந்த நாலுத்துக்கும் எனக்கு கன்ஸ்ட்ரக்டர் ஜென்ரேட் பண்ணி கொடுங்கன்னா கன்ஸ்ட்ரக்டர் இப்படி ஜென்ரேட் ஆயிரும். இது உங்களுக்கு தெரிஞ்சது தான். அப்படி ஜென்ரே சேவ் பண்ணிக்கோங்க. இப்போது நாலு ஆப்ஜெக்ட் இங்கே கிரியேட் பண்ணியாச்சு. இந்த நாலு ஆப்ஜெக்டை தான் நான் என்னோட கேட்லாகில் டிஸ்பிளே பண்ண போகிறேன். அப்போ இந்த நாலு ஆப்ஜெக்டையும் ஒரு லிஸ்ட் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் வந்து ரெடி பண்ணுறேன். அதுக்கு ப்ராடக்ட்ஸ் லிஸ்ட் அப்படின்னு நான் பேர் வச்சுக்கிறேன். Equals to new array list of products அப்படின்னு வச்சுட்டு அந்த ப்ராடக்ட்ஸ் லிஸ்ட்டில் நான் இது எல்லாத்தையும் ஆட் பண்ண போகிறேன். கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஓ கொடுத்து இம்போர்ட்லாம் பண்ணிட்டேன். இப்போ products list dot add of P one, products list dot add of P two, add of P three, P four, நாலு ஆப்ஜெக்டையும் இதில் வச்சாச்சு. நாலு ஆப்ஜெக்டையும் இதில் வச்சுட்டு இப்போது இந்த ப்ராடக்ட்ஸ் லிஸ்ட்டை என்னோடய மாடலுக்கு நான் பாஸ் பண்ணணும். ஏன் அப்படி பாஸ் பண்ணால் தான் நான் இந்த கேட்லாகில் அதை எடுத்து பார்க்க முடியும். என்னோடய மாடல் பேர் என்ன வச்சுருக்கேன்? மாடல்னே வச்சுருக்கேன். இப்போ மாடல் டாட் ஆட் ஆட்ரிபியூட் அப்படின்னு கொடுத்து அந்த ஆட்ரிபியூட்டுக்கு ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு பேர் வச்சுக்கிறேன். எதை அனுப்ப போகிறேன்? இந்த ப்ராடக்ட்ஸ் லிஸ்ட்டை அனுப்ப போகிறேன். ஏன்னா அது கையில் தான் எல்லா ப்ராடக்ட்ஸும் இருக்குது. இப்போ நான் கேட்லாகுங்கிற ஹெச்டிஎம்எல் ஃபைலில் போய் இந்த ப்ராடக்ட்ஸில் இருக்கிற டேட்டாவெல்லாம் ஒன் பை ஒன் எடுத்து இப்போ எனக்கு கண்ட்ரோலரில் வேலை முடிஞ்சிருச்சு. அடுத்து நான் எங்கே போகணும்? எனக்கு இப்போ கேட்லாக்னு ஒரு ஹெச்டிஎம்எல் ஃபைல் வேணும். எங்கே? சோர்ஸ் மெயின் ரிசோர்ஸஸில் டெம்ப்ளேட்ஸை ரைட் கிளிக் பண்ணுங்கள், நியூ ஃபைல் கொடுங்க. இதில் கேட்டலாக் டாட் ஹெச்டிஎம்எல் அப்படின்னு ஒரு ஹெச்டிஎம்எல் ஃபைல் க்ரியேட் பண்ணுங்கள். இந்த ஹெச்டிஎம்எல் ஃபைலில் டாக் டைப்லாம் ஆட் பண்ணிக்கோங்க, ஹெச்டிஎம்எல் ஆட் பண்ணிக்கோங்க. மறந்துடாமல் எக்ஸ்எம்எல் நேம் ஸ்பேஸ் இந்த இடத்துல டிஹெச்னு கொடுங்க. டபுள் கோட்ஸில் H T T P colon W double slash W W W dot Thymeleaf dot O R G அப்படின்னு இந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. இப்போ தைம்லீஃபை நம்ம இதில் எடுத்துகிட்டு வர போகிறோம். ஹெட் பார்ட் கொடுத்துக்கலாம். அதுக்குள்ளே ஸ்டைல் வேணும்னா பின்னாடி ஸ்டைல் பார்ட் கொடுத்துக்கலாம். பாடி கொடுத்துக்கலாம். இந்த பாடியில் பாருங்கள், நான் ஒரு டிவிஷன் க்ரியேட் பண்ணுறேன். அந்த டிவிஷனில் தான் நான் எனக்கு தேவையான எல்லா கண்டென்ட்டையும் கொண்டு வர போகிறேன். அங்கே நிறைய இருக்குல்ல. இப்போ தைம்லீஃபில் ஈச் கொடுத்துக்கலாமா? ஈச் ஈக்குவல்ஸ் டு டபுள் கோட்ஸ்க்குள்ளே ப்ராடக்ட், அங்கே இருக்கிற ஒவ்வொரு ப்ராடக்ட்ஸையும், அதாவது அங்கே ஒரு ப்ராடக்ட்ஸ் என்ன பேரில் அனுப்பியிருக்கோங்கிறத பாருங்கள். அங்கே என்ன பேரில் அனுப்பியிருக்கோம்? ப்ராடக்ட்ஸ் அப்படிங்கிற பேரில் ஒரு லிஸ்ட் அனுப்பியிருக்கோம். அந்த லிஸ்ட்டில் இருக்கிற ஒவ்வொரு ப்ராடக்டையும் எடுத்து கொடுங்க. ஒவ்வொரு ப்ராடக்டையும் எடுத்து எனக்கு இந்த டிவிஷனுக்குள்ளே கொடுங்க. அப்படியா, இந்த டிவிஷனுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? நாங்கள் இந்த டிவிஷனுக்குள்ளே அது ஒவ்வொன்றையாக பிரிண்ட் பண்ண போகிறோம். எப்படிங்க? ஃபஸ்ட்டு நான் அதோட இமேஜ் எடுத்து பிரிண்ட் பண்ணிடுவேன். அப்போ இமேஜ் சோர்ஸ் வந்து நம்மளோட தைம்லீஃப்லேருந்து எடுக்கிறோம், அதாவது மாடல்லேருந்து எடுக்கிறோம். இப்போ டிஹெச் சோர்ஸ் ஈக்குவல்ஸ் டு என்ன சோர்ஸ்? இமேஜுக்கான சோர்ஸ் என்ன? இமேஜுக்கான சோர்ஸ் டாலர் ப்ராடக்டோட யூஆர்எல் தான் என்னோட இமேஜ் சோர்ஸ். அதான் இமேஜ் சோர்ஸுங்கிறது ப்ராடக்டோட அங்கே என்ன பேரில் வச்சுருக்கீங்க பாருங்கள். கண்ட்ரோலரில் இல்லை உங்களோட போஜோ கிளாஸில் யூஆர்எல்னு தானே வச்சுருக்கீங்க. அதுதான் உங்களோட ஃபஸ்ட்டு இமேஜை டிஸ்பிளே பண்ணிட்டீங்க. அடுத்து அடுத்து அந்த ப்ராடக்ட் நேம் என்னன்னு கொடுக்கணும். ஒரு ஹெச் த்ரீயோ ஹெச் டூவோ கொடுத்துக்குவா. ஹெச் த்ரீ என்ன கொடுக்கணும்? டிஹெச் டாட் டெக்ஸ்ட். என்ன டெக்ஸ்ட் நீங்கள் கொடுக்கணும்? டாலர் என்னோட ப்ராடக்டோட நேமை கொடுங்க. அது கொடுத்தாச்சு. அடுத்து என்ன கொடுக்கணும்? டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கணும். அப்போ இதை ஒரு ஹெச் ஃபோரில் வச்சுக்கலாமா? டிஸ்கிரிப்ஷன். இந்த இடத்துல ப்ராடக்டோட டிஸ்கிரிப்ஷனை கொடுங்க. இது எல்லாமே நம்மளோட போஜோ கிளாஸில் இருக்கிற ஃபீல்ட்ஸ். டிஸ்கிரிப்ஷனை கொடுங்க. அடுத்து என்ன கொடுக்கணும்? அடுத்து எனக்கு ப்ரைஸ் என்னங்கிறத கொடுக்கணும். அதை கொஞ்சம் நான் ஸ்ட்ராங்காக கொடுக்கணும்னா ஸ்ட்ராங் கொடுத்துக்கலாம். டிஹெச் டெக்ஸ்ட் ஈக்குவல்ஸ் டு எனக்கு இந்த ப்ராடக்டோட ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத கொடுங்க. அவ்வளோதான். இப்போ ப்ராடக்டோட ப்ரைஸ் என்னங்கிறத நான் இந்த இடத்துல கொடுக்க போகிறேன். அவ்வளோதான். இப்போ என்னோடய வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ நான் இதோட அவுட்புட்டை போய் இந்த ப்ராஜெக்டை ரன் பண்ணலாம். ரன் பண்ணி அவுட்புட்டை போய் பார்க்கலாம். என்ன கொஞ்சம் அலைன்மெண்ட்ஸ் ஏதாவது தேவைப்படும் இப்போ நம்ம கொடுத்துருக்கிறதுக்கு. அதுக்கு நம்ம சிஎஸ்எஸ் ஸ்டைல் வந்து நம்ம எழுதிக்கலாம். ப்ராஜெக்டை ரன் ரைட் கிளிக் பண்ணி ரன் ஸ்ப்ரிங் பூட் ஆப் கொடுத்தாச்சு. இப்போ நான் ப்ரௌசருக்கு போகிறேன். ப்ரௌசருக்கு போய் லோக்கல் ஹோ கோலன் எயிட்டி எயிட்டின்னு கொடுத்துட்டோன்னா பாருங்கள், இப்போ எனக்கு ஒன் பை ஒன் அவுட்புட் வந்துருச்சு. இப்படி கீழே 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 அவுட்புட் வந்துருச்சு. இப்போ இப்படி ஒன் பை ஒன் இருக்கிறதெல்லாம் எனக்கு மேலே கொண்டு போய் வைக்கணும். அது ஒரு வேலை இருக்குது. இங்கே ஒரு பாடி, இங்கே ஒரு ஹெச் டூ ஒன்று கொடுத்துக்குவா. இங்கே ஒரு ஹெச் டூ ப்ராடக்ட் கேட்டலாக் அப்படின்னு ஒரு ஹெச் டூ கொடுத்துட்றேன். அப்படி கொடுத்துட்றத இப்போ நான் இதை இப்போ ஹெச் டூங்கிறது எனக்கு டெக்ஸ்ட் அலைன்மெண்ட் சென்டரில் கொண்டு வாங்க. ஃபஸ்ட்டு இதை கொடுத்துட்றேன். அப்போ நான் இதை பண்ணேன்னா எனக்கு ப்ராடக்ட் கேட்டலாக்னு சென்டரில் வந்துருச்சு. அதுக்கப்புறமா இந்த டிவிஷனில் இருக்கிற இமேஜஸ் எல்லாம் இருக்குல்ல, இது எல்லாத்தோட டிஸ்பிளே வந்து இன்லைன் பிளாக்காக இருக்கட்டும் அப்படின்னு கொடுத்துட்றேன். இப்போ பாருங்கள், இன்லைன் பிளாக்னு கொடுத்துட்டேன்னா எல்லாம் பக்கத்தில் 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 வந்துருச்சு. கரெக்டாக? இப்போ நான் இதோட சேர்ந்து என்ன பண்ணிக்கலாம்னா, டிஸ்பிளே இன்லைன் இருக்குது, டெக்ஸ்ட் அலைனையும் நான் சென்டர் கொடுத்துட்றேன். அப்போது சென்டரில் எல்லாம் வந்துடும். சைஸ் இமேஜ் வந்து ரொம்ப சின்ன, இப்போ நான் கொடுத்துருக்கிறது இதான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். இப்போ நான் இதை இப்படி கொடுத்துட்டேன்னா எனக்கு இமேஜஸ் எல்லாம் இப்படி வந்துருச்சு. நைன்ட்டி பர்சன்டேஜில் கொஞ்சம் இப்படி இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுத்தா ஒரு இமேஜ் கீழே போயிடுது. அப்போ நான் என்ன பண்ணிக்கலாம்னா, இந்த இடத்துல இமேஜ் கொடுக்குறேன்ல, அந்த இமேஜோட சைஸ், அந்த இமேஜோட விட்த் என்னவாக இருக்கணும், அது ஹண்ட்ரட் பிக்சல்ஸ் இருக்கட்டும். அதோட ஹைட் என்னவாக இருக்கணும், அதுவும் ஒரு ஹண்ட்ரட் பிக்சல்ஸ் இருக்கட்டும். எவ்வளோ வேணுமோ கொடுத்துக்கலாம். இப்படி கொடுத்துட்டோம்னா இப்போ பாருங்கள், ரொம்ப சின்னதாயிருச்சு. ரொம்ப சின்னதாயிருச்சுன்னா ஒரு ஒன் ஃபார்ட்டி, இது ஒரு ஒன் ஃபார்ட்டி கொடுக்குமா? கம்மியாக தான் இருக்குது. டூ ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் கொடுப்போம். கிட்டத்தட்ட நம்மளோட இமேஜ் கேட்லாக் இந்த இடத்துல இப்போ ரெடி நமக்கு. கரெக்டாக? அவ்வளோதான். இது எப்படி ஒரு இமேஜ் கேட்லாகை டேட்டா பேஸ் இல்லாமல் தைம்லீஃபில் அரே லிஸ்ட் மூலமாக பண்ணுறது அப்படிங்கிறது. தேவைப்பட்ட டேட்டா பேஸ்லையும் நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். நன்றி.